ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சாதனைகள் என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி வெற்றி மேல் வெற்றியை குவித்து கோடீஸ்வரனாக மாறப்போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரங்களும் சரி, நாளைக்கு டிசம்பர் 16ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, நாளைக்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற சங்கடகர சதுர்த்தி ரொம்பவும் சிறப்பு. சரிங்களா? இந்த மழை காலத்தில் வர்ற சங்கடகர சதுர்த்தி ரொம்ப சிறப்பு. எப்படி இந்த கார்த்திகை மாதம் மழைக்காலமோ அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு பண்ணிங்கன்னா பணமழை பொழியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த வழிபாட்டை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷராசிக்காரங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? மறந்தும் இருந்துடக்கூடாது, இருந்தும் மறந்துடக்கூடாது. என்னன்னா, நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லா யோகமும் இருக்குங்க. அதாவது நிலம் அதிகமாக வாங்குவீங்க, உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக சேரும். இதுக்கு மேலேயே சொல்கிறேன், இதுக்கு முன்னால் இருந்ததோ இல்லையோ அது தெரியாது, இதுக்கு மேலே சொத்து அதிகமாக வாங்குவீங்க, பணம் அதிகமாக சேரும். ஆனால் ஒரு சில ராசிகளுக்கெல்லாம் இப்போ அந்த சிம்மம், தனுசு இவைகளுக்கு எல்லாமே சொத்தும் இருக்கும், பணமும் இருக்கும். ஆனால் மேஷ ராசிக்கு சொத்தும் இருக்கும், பணமும் இருக்கும். ஆனால் மற்ற ராசிகள்லாம் ஒன்று பணம் இருக்கும், இல்லை சொத்து இருக்காது. இல்லைன்னா சொத்து இருக்கும், கடனாக தான் இருப்பாங்க. சரிங்களா? இப்படி தான் இருக்கும். ஆனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சொத்தும் சேரும், பணமும் சேரும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசிகள், டியூயல் பெனிஃபிட் உங்களுக்கு வந்து ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? சொத்துக்கும் பெரிய ஆளாக இருப்பீங்க, பணத்திலையும் பெரிய ஆளாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி மேஷ ராசிக்காரங்க. சரிங்களா? இந்த சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். எங்கே வேலை வேணும்னா அங்கே வேலை கிடைக்கும். சரிங்களா? மனசில் ஒரு கம்பெனி நினச்சிங்க, அந்த கம்பெனியில் எனக்கு வேலை வேணும், வழிபடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். என் அனுபவத்தில் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணுமா, வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கும். கடன் அதிகமாக இருக்கா, கடன் அடையும். சரிங்களா? கடன் அடையும். திருமணம் வந்து உங்களுக்கு நடக்காமல் இருக்கா, திருமண தடைகள் வருதா, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஒன்று சொல்லட்டுங்களா, நம்ம வாழ்க்கையில் ஏழையை கூட பணக்காரனா மாற்றிடலாம். ஆனால் அந்த திருமண தடை இருக்குது பார்த்தீங்களா, அது பூந்து விளாடு விளாடுன்னு விளாடும். சரிங்களா? ஏதாவது ஒரு இடத்துல போவாங்க, பொண்ணு பார்ப்பாங்க, பொண்ணும் பிடிச்சி போவோம், ஏதாவது ஒரு இது வந்து தடை பண்ணி விட்டு போடும். சரிங்களா? யாராவது சொல்லுவாங்க, டேய் அந்த பொண்ணு நல்லா தான் இருக்கும், டேய் பொண்ணோட சித்தப்பா வந்து ஒரு மாதிரி உம்முன்னு இருந்தார்றா, அதனால் அது வேணாண்டா அப்படின்னுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பொண்ணோட சித்தப்பா உம்முன்னு இருந்தா என்ன, சிரிச்சுன்னு இருந்தா என்ன, இல்லை அவர் அழுதுன்னு இருந்தா நமக்கு என்ன, பொண்ணு நல்லா இருக்கா, நல்ல பொண்ணாக இருக்கா, அதானே முக்கியம். இந்த மாதிரி பல தடைகளை பண்ணி எத்தனையோ பேர் வந்து திருமணமே ஆகாமல் வந்து இதுக்கு மேலே நான் திருமணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. அதாவது பணத்தில் பெரிய ஆள், சொத்துல பெரிய ஆள், அவங்க நினச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கார் கூட புது கார் வாங்க முடியும். அந்த அளவுக்கு பணத்தில் அவங்க நினச்சா எதை வேணாலும் வாங்கலாம். அப்படிப்பட்டவங்க கூட திருமணம் தனக்கு பிடிச்ச நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒன்று பெண் கிடைக்கலையே அப்படின்ட்டு திருமணமே ஆகாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த திருமண தடைகளை எல்லாத்தையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. என்ன வேணாலும் நம்ம சாதிச்சிடலாம் வாழ்க்கையில். திருமண தடை தான் இருக்கிறதுலே பெரிய தடை. அதேமாதிரி பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு மிகப்பெரிய நடிகை அவங்க அதாவது 17 வயசா 16 வயசா என்னமோ ஹீரோயினாக வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருஷம் அந்த அளவுக்கு பிஸி. சரிங்களா? தமிழ்லையும் சரி, மலையாளத்துலேயும் சரி, கன்னடத்துலேயும் சரி, கேரளத்துலேயும் சரி, சரிங்களா? அதே மாதிரி இங்கே தெலுங்குலேயும் சரி, இந்த 4 மொழியிலையும் அவங்க வந்து அந்த அளவுக்கு டாப் நம்பர் 1. சரிங்களா? அந்த அளவுக்கு டாப்பாக இருந்தவங்க ஒரு நாளைக்கு 3 ஷூட்டிங் கூட போவாங்க. அந்த அளவுக்கு நடிப்பில் பிஸியாக இருந்தவங்களுக்கு 30, 31 வயசை கடந்த பிறகு திருமண ஆசை வந்துட்டு நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்களால வந்து அவங்களுக்கு அதாவது அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, எல்லா மாநிலத்துலேயும் வீடு இருக்குது, ஏகப்பட்ட சொத்து இருக்குது, பல நூறு கோடி பணம் இருக்குது. அவங்கக்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, சொத்து கிடையாது, வீடு கிடையாது, எல்லாம் இருக்குது. ஆனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன் வேணும்னு அவங்களுடைய தேடல் கிடைக்கல. 32 வயசாச்சு, 33 வயசாச்சு. இப்போ என்ன தான் சரி நம்ம ஒரு ஜாதகத்தையாவது போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா வந்து நீங்கள் வந்து சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடக்கும் அப்படின்னதும் அவங்க வந்து அதேமாதிரி சங்கடகர சதுர்த்தி ஷூட்டிங் எல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இதுக்கு மேலே நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பட வாய்ப்புகளை எல்லாத்தையும் அவங்க வந்து குறைச்சிக்கிட்டு ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிட்டாங்க. குறைச்சிக்கிட்டு அவங்க வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து தேங்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையில் மாற்றம் வந்தது. உடனே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரன் கிடச்சி இன்றைக்கி வந்து அவங்க திருமணம் ஆகி ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களே அப்புறம் திருமணத்துக்கு பிறகு நடிப்பை விட்டுட்டாங்க. சரிங்களா? நடிப்பை விட்டுட்டு அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அவங்க மூழ்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்குற ஒரு வழிபாடு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. சரிங்களா? எத்தனையோ பேர் வாழ்க்கையோட விளிம்பு நிலைக்கு போய் இந்த வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்து என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு பையன் ஒரு 27 வயசில் வந்து அவனுக்கு வேலை போயிட்டுது. அந்த வேலையை வச்சு தான் இருக்கிறான். அவன் ஒரு 12,000 ரூபா சம்பளம் அந்த வேலையில். அவனுக்கு பெரிய செல்ஃபோன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். 12,000 ரூபா சம்பளம். அவன் வந்து அதை வச்சு பொண்ணு பார்க்குறாங்க. ஆனால் வந்து பொண்ணும் கொடுக்க அந்த பையன் நல்ல பையன்றதால பொண்ணு கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் என்னென்னா பையன் சம்பளம் கம்மியாக வாங்குறான் அப்படின்ற ஒரு குறை இருக்குது. சரிங்களா? ஆனாலும் எல்லாம் தயாராக தான் இருக்காங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த கம்பெனியில் வந்து அவனை வேலை போயிடுது. ஒரு நாள் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரிப்பா நம்ம கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8,000 பேர் வேலை செய்கிறாங்க. இதில் வந்து ஒரு 1000 பேரை தூக்கி ஆகணுன்ட்டாங்க. அதில் உங்கள் பேர் வந்துட்டுது, நீ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கு கடைசி நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அவன் வந்து சொல்லி பாறான், சார் இந்த மாதிரி எனக்கு இப்போ தான் சார் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இப்போ வேலையை விட்டு தூக்குனா நான் இதுக்கு மேலே எனக்கு வரனே வராது, நான் எங்கே போய் வேலை தேடி என்ன பண்ண போகிறேன், ஒரு திருமணம் ஆகிற வரைக்குமாவது கொஞ்சம் இது பண்ணுங்களேன், என் நிலைமையை புரிஞ்சுக்கலாம். இல்லைப்பா அதெல்லாம் பேர்லாம் எழுதி லிஸ்ட்டு அனுப்பியாச்சு, உங்களை அனுப்பாது மட்டும்தான் குறை, அதனால் இன்னையோட உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு அப்படின்ட்டு அவங்க திட்டவட்டமாக சொல்லிடுறாங்க. சொன்னதும் அந்த பையனும் சரி அவங்க அப்பா அம்மாவும் சரி ரொம்ப கவலையில் ஆழ்ந்து போகிறாங்க. அந்த பையன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் ரொம்ப தலையறான், அந்த கம்பெனி இந்த கம்பெனி ஏதாவது கிடைக்குமான்ட்டு. அந்த நேரம் வந்து எல்லா கம்பெனிலேயும் ஆளை விட்டு தூக்கின்னு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறான், அவன் நம்பிக்கையோட போய் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டாக பண்ணுறான். அவன் பண்ணும்பொழுது ரொம்ப லே ஆஃப், அப்போ வந்து எல்லா கம்பெனிலையும் தூக்குறாங்க ஆளுகளை. அவன் நேரம் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ண நேரம் அவனுக்கு அந்த அவன் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணுறான், ஒரு பெரிய கம்பெனி. அதுக்கடுத்து 2-3 வேலைக்கும் வந்து கம்பெனிக்கும் போகிறான், ஒன்றும் செலக்ட் ஆகல அவன். சரிங்களா, இவனும் ஒழுங்காக பண்ணானா என்னன்னு தெரியல, செலக்ட் ஆகல. அதுக்கடுத்து ஒரு பெரிய கம்பெனியில் அவனுக்கு கூப்பிட்றாங்க, போகிறான். அவனுக்கு நம்பிக்கையே கிடையாது. போய் உக்காந்ததும் எல்லாம் இங்கிலீஷு தாறுமாறாக பேசிட்டு வராங்க. அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஐயோ நம்ம எழுந்து தான் போயிடலாமா அப்படின்னு முடிவுக்கு வரான். சரி வந்தது வந்துட்டோம், போய் உட்காந்துட்டு வந்துடும், என்ன ஆனாலும் நம்ம தெரிஞ்ச தமிழ்லேயே சொல்லுவோம், இங்கிலீஷில் ஒன்றும் சொல்ல வேணாம், தமிழே சொல்லலான்ட்டு அவன் போய் தமிழே சொல்கிறான். தமிழே தெரிஞ்சதை இங்கிலீஷில் சொல்லிட்டு தெரியாத தமிழில் சொன்னான். அவனை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க வேலைக்கு. சரிங்களா, எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கடுத்து வந்து அவனோட சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 40,000 ரூபா சம்பளம். 12,000 ரூபா எங்க, 40,000 ரூபா எங்க, 40,000 ரூபா சம்பளம் அவனுக்கு. சரிங்களா, அதுக்கடுத்தது இவன் வந்து இவன் சூஸ் பண்ணுறது தான், அந்த பொண்ணு எனக்கு வேணும் இல்லை இது வேணான்னு அவன் சூஸ் பண்ணது தான். அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை தரம் மேலே உயர்ந்து மிகப்பெரிய வரங்கள்லாம் அவனுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆயிட்டான் அவன் இன்னைக்கு. சரிங்களா, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்தை தாண்டி சம்பளம் வாங்குறான். சென்னையில் சொந்த வீடு இருக்குது. இன்றைக்கும் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை அவன் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கான். அந்த வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தான். என்ன நமக்கு அவசரமாக தேவை, என்ன உடனே தேவை, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுன்ற மாதிரி ஒரு அவசரம், ஒரு இதுதான் இப்போதைக்கு எனக்கு ஃபஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினைப்பாங்களே. எனக்கு ஒரு வேலை வேணும்பா, என் குடும்பம் ரொம்ப பொருளாதாரத்தில் தள்ளாடுது, கடன் அதிகமாக இருக்குது, ஒரு வேலை வேணும், அப்போ தான் கௌரவமாக என் குடும்பத்தை நான் ரன் பண்ண முடியும் அப்படின்னா வேலை உடனே கிடைக்கும். நீங்கள் எந்த கம்பெனியில் நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியில் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு பண்ணணும். சரிங்களா, நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களா, ஆஹா வேலை கிடைச்சிட்டு அடுத்து வந்து இந்த வேலையை நம்ம அடுத்து வந்து நமக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வழிபாட்டை நோக்கி நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சக்தி மிகுந்த வழிபாடு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. சரிங்களா, வாழ்க்கையில் அந்த வழிபாட்டுக்கு சாயங்காலமாக தான் நடக்கும். நீங்கள் போகும்போது உங்களுக்கு தெரியும், எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களாக தான் வந்து வழிபடுவாங்க. எப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வளர்ந்தது காரணமே அந்த வழிபாடு தான். ஆனால் அதை வெளியில் அவங்க சொல்ல மாட்டாங்க. சரிங்களா, இதெல்லாம் தொழில் ரகசியம். அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 2024, 25, 26 இந்த 3 வருஷமுமே ரொம்ப ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு வச்சுங்களேன், நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக மாற போகிறீங்க, அதிகமாக சொத்து வாங்க போகிறீங்க, அதிகமாக பெரிய வீடு கட்ட போகிறீங்க, அதிகமாக நீங்கள் வந்து பணத்தை சேமிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த டிசம்பர் 20ஆம் தேதி வருகின்ற அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட சலுகைகள் வரப்போகுது, ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, ஏகப்பட்ட திருப்பு முனைகள் வரப்போகுது. திருப்பு முனைன்றது சாதா, அதாவது ஒரு ஆட்டோ ஓட்டிங்கன்னு வந்தோம் திடீர்னு வந்து ஒரு பெரிய பங்களா கட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு திருப்பு முனை வரப்போகுது. அதை முதல்ல நீங்கள் நம்பணும், சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான உங்களை அசைக்க முடியாத அளவுக்கு உங்களை வலிமையாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணபலத்தோட நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடையும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து வேலை செய்யணும். அடுத்தவன் வந்து இந்த கடந்த காலத்தில் நீங்கள் வந்து தோற்றுருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. பாதி படம் முடிஞ்சு போச்சு உங்கள் வாழ்க்கையில். இது இடைவேளை, சரிங்களா? இதுக்கு அடுத்த வர செகண்ட் ஹாஃப் வந்து உங்கள் கையில் இருக்குது. ஒரு படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்தனாலே அந்த படம் ஜெயிச்சிரும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இப்போ செகண்ட் ஹாஃப் வரப்போகுது, அது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் செகண்ட் ஹாஃப் அதை விறுவிறுப்பாக கொண்டு போய் பெரிய வெற்றியை பெற்றாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக வரப்போறீங்க. அப்படிப்பட்ட அருமையான ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு நடந்துன்னு இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரனாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த வழிபாட்டை ஒரு டைம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், வர்ற மாற்றங்கள் நடக்காத வேலைலாம் நடக்கும், நின்று போன வேலைலாம் நடக்கும். நீங்கள் வந்து அலைஞ்சி அலைஞ்சி திரிஞ்சது தான் மிச்சம், உங்கள் பாக்கெட்டில் இருந்த பணம் காலியானது தான் மிச்சம். அந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்து பார்த்துட்டு விட்டுருப்பீங்க. சில பேர் உங்களுக்கு உங்கள் பணம் தரணும், அதெல்லாம் வந்து இது மேலே கொடுக்க மாட்டான்ட்டு நீங்களும் வந்து கேட்காம விட்டுருப்பீங்க. இது அவன் கடந்த போகிறான் அப்படின்ற மாதிரி விட்டுருப்பீங்க. அந்த பணம் எல்லாமே திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சக்தி மிகுந்த வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து மேஷ லக்னங்க, சரிங்களா? தனுசு ராசி மேஷ லக்னம். அவர் வந்து இன்னைக்கும் 75 வயசுலேயே நம்பர் 1ஆக இருக்கிறாருன்னா அவருடைய தனித்திறமை மேஷ லக்னங்க. அவரை வந்து நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. உங்கள் லக்னம் அவர், சரிங்களா? ஏன்னா 75 வயசில் அவன் வந்து நம்ம இருக்கலாமா வேணாமான்னு நினச்சின்னு இருக்க வயசில் அவர் இன்னமும் 150 கோடி சம்பளம் வாங்குறாரு, ஹீரோவாக இருக்கார், இன்னமும் அவர் வெற்றி படத்தை கொடுத்துட்ருக்காரு, சரிங்களா? அவருக்கு நிகரான அவரை விட தாண்டன திறமை வாய்ந்தவங்க நீங்களாம், சரிங்களா? நீங்கள் செய்கிற வேலைலாம் அவருக்கு தெரியாது. அவரோட பேஷன் என்ன, சினிமாவில் நடிக்கிறாரு, அவ்வளோதான். உங்களுக்கு உங்கள் தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆக போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும் நான் கேட்டுக்கிறேன், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கௌரவமான வேலையும் கௌரவமான தொழிலையும் நிலையான வருமானத்தையும் அதே மாதிரி கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மிகப்பெரிய பதவிகளையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் அதே மாதிரி கோடீஸ்வர யோகத்தை நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய அருமையான வழிபாடு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இதை நீங்கள் நல்ல முறையில் பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.